வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்துட்டு முந்நூறு முந்நூறு மில்லியன் பிஸ்னஸ் யூஎஸ் டாலருக்கு மேலே பிஸ்னஸ் உள்ள இருக்கிற விட்டமின் மாத்திரை சப்ளிமெண்ட்ரியை பற்றி தான். ரெண்டாயிரத்தி இருபதில் மட்டுமே முந்நூறு மில்லியனுக்கு மேலே வந்துட்டு முந்நூறு billion three hundred billion U S டாலருக்கு வர்த்தகம் நடைபெற்றிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இப்போ கோவிட் பேண்டமிக் அப்புறம் எல்லாருமே வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சப்ளிமெண்ட்ரி விட்டமின் எல்லாருமே எடுத்திருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் வந்துட்டு இன்றைக்கி பற்றாக்குறைக்கு வந்து நிறையா யூடியூப்ஸில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு வேறு, இதை சாப்பிட்டா உடனே வெயிட் நல்லா குறையும், வெயிட் லாஸ்க்கு இதை சாப்பிடுங்க, வெயிட் கெயினுக்கு இதை சாப்பிடுங்க, ஸ்கின்னு குளோவாக இருக்குது இதை சாப்பிடுங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வந்து ஃபேக் வீடியோ நிறையா இருக்குது. அவங்களுக்கு அதை யூஸ் பண்ணி ரிசல்ட் எதுவுமே தெரியாது, பெய்டு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இப்போ விட்டமினை சாப்பிட்றப்ப இந்த விட்டமின் மாத்திரையை சாப்பிட்றதுனால உடலுக்கு நன்மை ஏற்படும்ன்ற ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபே கிடையாது. அது செரிமானம் ஆகுமான்னு கூட ப்ரூஃபு கூட இல்லை. அது மட்டும் இல்லாமல் அது வந்து மருந்து கேட்டகிரியில் வராது அந்த சப்ளிமெண்ட்ரி இதெல்லாம். அதனால அதுக்கு ஒரு ரெகுலேஷனே கிடையாது. அது எவ்வளோ சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், அதில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே இருக்காது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வந்துட்டு எந்த அவங்க இஷ்டத்துக்கு சேல் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, வெள்ளைன்னு எல்லா கலர்லேயுமே வந்து விட்டமின் மாத்திரைகள் இருக்குது. அந்த கலர்லாம் எதுலேருந்து வருது, அந்த கலரோட சைடு எஃபெக்ட் என்னென்னா, ஒரு ஸ்டடியில் வந்து இந்த கலர்ஸ்லாம் வந்து கேன்சர் உ உருவாக்குற செல்லு உரு கேன்சரை உருவாக்குன்ற ஒரு வாய்ப்பு இருக்குது, கேன்சரை உருவாக்கியிருக்குன்ற ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக அப்பளத்தில் மட்டும் கலர் இருக்குன்றான், விட்டமின் மாத்திரையிலையும் கலர் இருக்குது. நீங்களே பார்க்கலாம், விட்டமின் மாத்திரைன்னு சர்ச் பண்ணால் சிவப்பு, மஞ்சள், பச்சை, அது மட்டும் இல்லாமல் கேண்டி மாதிரி, ஜெல்லி மாதிரி, டீயில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டிஃபைடு வேறு. அதெல்லாம் ஜெரிமாகும் செரிமானம் ஆகும், உடலில் வந்து நன்மை இருக்கும்னு ஒரு ப்ரூஃபே கிடையாது. அது ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட், அவ்வளோதான் அது ப்ரூஃபு. நம்ம உடம்புல சேருமா? ஏன்னா உணவில் இருக்க விட்டமினையும் டானிக்காக குடிக்கிற விட்டமினையும் ஒன்றும் கிடையாது, ரெண்டும் வேறு வேறு காம்பவுண்டு. அந்த குரு அந்த குடும்ப வகைகள் அவ்வளோதான். அதை சாப்பிட்றதுனால உடம்புல செரிமானம் ஆகும், நன்மை கிடைக்கும்னு ஏன் கிடைக்குதுன்னா நம்மளோட மனசு தான். மனசே உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்க, மனசே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். மனதைரியம் இருந்தால் வந்து ஆரோக்கியமாயிருவாங்கன்ற ஒரு ப்ரூஃபே இருக்குது. ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ஒரு விட்டமின் மாத்திரையை சாப்பிட்டா நம்மளுக்கு சரியாயிரும்ன்ற அந்த நம்பிக்கையே வந்து சரியாயிருது, நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம்ன்ற அந்த நம்பிக்கையே வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கு. இதுதான் காரணமே தவிர விட்டமின் மாத்திரையை சாப்பிட்டு உடம்புக்கு நன்மை இருக்குன்ற சயின்டிஃபிக் ப்ரூஃபே கிடையாது.
ஆனால் விட்டமின் மாத்திரையில் இருக்க கலர்ஸ்லாம் வந்து எவ்வளோ சைடு எஃபெக்ட்டு, அவங்களோட வாழ்நாளை குறைக்குன்ற ப்ரூஃப் இருக்குது. நீங்களே பார்க்கலாம், சிவப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர், கருப்பு, பிங்க்கு, எல்லா கலர்லேயுமே வந்து சப்ளிமெண்ட்ரிஸ் இருக்குது. அந்த கலர்லாம் என்ன பண்ணும்? கலர் அப்பளம் மட்டும் என்ன பண்ணும்னு சொல்லிடுறாங்க. இந்த கலரும் அதே தான் பண்ணும். அதுவும் சில விட்டமின் மாத்திரைகளில் ஒன்றுமே இல்லையா? ஏன்னா அதுக்கு தான் ரெகுலேஷன் கிடையாதுல்ல. மருந்து மாத்திரைகளுக்கு தான் சில ரெகுலேஷன் இருக்குது. சப்ளிமெண்ட்ரி ரெகுலேஷனே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு சேல் பண்ணலாம். எப்போ எவ்வளோ சாப்பிடணும், ஒன்று சாப்பிடணுமா, ரெண்டு சாப்பிடணுமா, ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு சேல் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் முந்நூறு மில்லியன் பில்லியன் தான். வருஷத்துக்கு வருஷம் அது அறநூறு எழுநூறுன்னு தான் மாறும். ஏன்னா அவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி வந்து ஜிம்முக்கு போகிறவங்க என்னத்தை சாப்பிட்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் தேவைப்படுது. மீட்டை டெய்லி குக் பண்ண முடியாமல் சில பேர் சப்ளிமெண்ட்ரி தான் சாப்பிட்றாங்க. அதனால நிறையா சைடு எஃபெக்ட் இருக்குது. ஒரு ஸ்டடியில் வந்து விட்டமின் மாத்திரை நிறையா சாப்பிட்றவங்க சீக்கிரம் அவங்களோட வாழ்நாள் குறையிறதா வந்துட்டு ஸ்டடியும் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் சில மாத்திரைகள்லாம் பார்த்தீங்கன்னா கரடி பொம்மை மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்குது, டீயில் எல்லா வகையிலையும் கொடுக்குறாங்க. தயவுசெய்து விட்டமின் மாத்திரைகளில் நன்மைகள் சுத்தமாக இல்லை. சுத்தமாக இல்லைன்னா அதுக்கு சு நன்மைகள் இருக்குன்றதுக்கான ப்ரூஃப் கிடையாது. அது ஒரு ஜஸ்ட் கெமிக்கல் காம்பவுண்டு தான். உணவில் இருக்க விட்டமின் ஏ வந்து உடம்புல சேரும். மாத்திரை எடுத்து சில ப்ரூஃப் வந்துட்டு சில ஸ்டடிலாம் வந்து அது செரிமானம் பண்ணக்கூடிய சக்தியே உடம்புகிட்ட இல்லை, அதை செரிமானம் பண்ணுற காம்பவுண்டு கிடையாதுன்று கூட வந்து ஸ்டடி பண்ணியிருக்காங்க. எல்லாமே மனசு தான். மனசு மூலமாக தான் வந்துட்டு இன்றைக்கி இருக்க மெடிக்கலில் வந்து நம்ம சர்வே ஆகிக்கிருக்கோம். நல்ல உணவை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இதுக்கு தான் திரும்ப திரும்ப நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் வழக்கம் போல் வந்து ஹிஸ்டரி எவ்வளோ முக்கியம்ன்றது இதுலேயும் இருக்கும். நல்ல உணவுகளை பயன்படுத்துங்க. ஆரோக்கியமான உணவு அளவாக சாப்பிட்டா கூட போதும். சப்ளிமெண்ட்ரி நன்மைகள் கிடையாது. நன்மைகள் சப்ளிமெண்ட்ரியில் நன்மைகள் இருக்குன்ற ப்ரூஃபே கிடையாது. ப்ரூஃபே இல்லாமல் ஏபிசிடி இந்த ஜெட் வரைக்கும் கலர் கலராக எல்லாத்துலேயும் விற்கிறாங்க. தயவுசெய்து வந்துட்டு நல்ல உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.